அடிக்கிற குளிருக்கு இதில் ஒன்றே ஒன்று மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். உடல் சோர்ந்து போய் சொங்கி மாதிரி இருக்கக்கூடிய நீங்கள் இதில் ஒன்று சாப்பிட்டோடனே அப்படியே சுறுசுறுப்பாக சுற்ற ஆரம்பிச்சிடுவீங்க. குளிர்காலத்தில் மட்டும் இல்லைங்க, இதை ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெயில் காலத்தில் கூட இதை விட மாட்டீங்க. ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது ரோஜா பூக்கள் தாங்க. எந்த ரோஜா பூ வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு கடையிலேருந்து வாங்கிக்கக்கூடிய பன்னீர் ரோஜா தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வீட்லேயே ரோஜா பூ இருக்குன்னா அதையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி ரோஜா பூக்கள் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த ரோஜா பூ இருக்கக்கூடிய அந்த இதழ்கள் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நம்ம கிள்ளி தனியாக போட்டுக்கலாம். அந்த தண்டு நமக்கு தேவை கிடையாது. இப்போ எல்லா ரோஜா பூவையும் நான் இதே மாதிரி கிள்ளி போட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கு தான் இது பூ, ஆனால் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இப்போ இந்த பூ எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது நிரம்புற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இந்த பூக்களுக்குள்ளே ஒரு வேளை பூச்சிகள் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம இதே போல் தண்ணியில் போட்டு வைக்கிறோம். இதே மாதிரி ரெண்டு தடவை இந்த தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அலம்பி இந்த ரோஜா பூ இதழ்களை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலாக இந்த தண்ணி நமக்கு தேவைப்படாது. அதே மாதிரி ரொம்ப நேரம் தண்ணியில் போட்டுக்காதீங்க. ரெண்டு தடவை தண்ணியில் போட்டு அலசி எடுத்தால் போதும். இப்போ தண்ணி இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த இதழ்கள் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இதை அரைக்கும் போது அரை கப்பளவு தண்ணி தேவைப்படும். முதல்ல பல்ஸ் மோடில் சுற்றிட்டு அதுக்கப்புறமா அரை கப்பளவு தண்ணி ஊற்றி இதே போல் நல்ல பேஸ்ட்டான பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு பூ மாதிரி இருந்தாலும் இதில் நிறைய மருத்துவ குணங்களும் நல்ல வாசனையும் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த ரோஜா பூ இதழ்கள் எல்லாத்தையும் அந்த பவுலை நம்ம அப்படியே கொட்டிக்கலாம். கூடவே ஒரு கால் கப்பளவு தண்ணி அந்த மிக்சி ஜாரை கழுவி நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய பீஸ் இஞ்சி ஒன்று எடுத்துக்கலாங்க. இஞ்சியோட தோல் மட்டும் நான் சீவிட்டேன். அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு கழுவிட்டு இந்த இஞ்சியை நம்ம சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சியோட அளவு பார்த்திங்கன்னா நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிறதா. நான் இன்றைக்கி ஒரு பெரிய பீஸ் இஞ்சியை இதே போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட சின்ன மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய மூணு பட்டை சேர்த்துக்கிறாங்க. இது கூடவே நாலு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காயில் நல்ல வாசனை இருக்கும். ஏலக்காய் வாசனைக்காக மட்டும் இல்லை, நம்முடைய உணவு செரிமானத்திற்கும் இந்த ஏலக்காய் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூட நாலு கிராம்பு சேர்த்துக்கிறாங்க. நம்ம பிரியாணிக்கு குருமாக்கு எல்லாம் சேர்த்துக்கக்கூடிய கிராம்பு நாலு கிராம்பு சேர்த்துட்டோம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகமும் நல்ல வாசனை கொடுக்கக்கூடியது. இப்போ பெருஞ்சீரகத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இது நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கொதிக்க கொதிக்க இதில் இருக்கக்கூடிய வாசனையும் இறங்கும், அதே மாதிரி இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களும் இறங்கி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லாவே கொதி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் இதை மூடி போட்டு விட்டுறலாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதே போல் மூடி போட்டு வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை கொதிக்க வச்சா போதும். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதோட நிறமும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். ஃபேன் காற்றுக்கீழ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சிடலாம். இது நல்லா ஆறி வந்துடும். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் நம்ம அப்படியே ஊற்றி விட்டுக்கலாங்க. இந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியோட நிறம் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு அட்ராக்டிவான கலராக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக இருக்கும் இந்த தண்ணி. இப்போ நம்ம அதே கடாயை திரும்ப பயன்படுத்திக்கலாம். அந்த கடாயை லைட்டாக அலசிட்டு அந்த தண்ணியை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம வெல்லம் எடுத்துக்கணும். நான் எந்த கப்பில் இந்த தண்ணியை அளந்து வச்சுருந்தேனோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டோம்னா இந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துருக்கிறேன் இல்லைங்க, இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாட்டு சக்கரை நம்ம இதுக்கு சேர்த்துக்கக்கூடாது, வெல்லம் தான் சேர்த்துக்கணும். வெல்லம் இல்லை அப்படின்னா வெறுமனே சீனி சேர்த்துக்கலாம், அதாவது சுகர் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சக்கரை நம்ம இதுக்கு சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டோடனே இந்த மாதிரி நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நிறமும் நல்லா மாறி வந்துடும். கொஞ்சம் தண்ணி வற்றுன மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் லைட்டாக தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் லைட்டாக இந்த மாதிரி ஒரு ட்ராப்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா உருண்டு வரும் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியில் ஒட்டாமல் கல் மாதிரி உருண்டு வரும். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெயோ நெய்யோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் இது ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. கடாயில் செஞ்சோம் இல்லைங்களா, அது உடனடியாகவே நம்ம இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடணும். நீங்கள் முக்கால்வாசி செஞ்ச உடனேயே பிளேட்டில் இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டு ஆரம்பிச்சிடுங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண உடனேயே இந்த மாதிரி கையோடு எடுத்து ஊற்றி வச்சுடுங்க. அப்படியே நீங்கள் அடுப்பில் விட்டிங்கன்னா அது அப்படியே இருந்து கல் மாதிரி ஆகிடும். அதனால் அந்த தப்பை மட்டும் நம்ம செஞ்சிடக்கூடாது. முன்னாடியே நம்ம வந்து பிளேட்டில் எண்ணெய் தேய்ச்சி வச்சிடணும். செஞ்ச உடனேயே இந்த மாதிரி ஊற்றி வச்ச ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி பிளேட்டில் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிளேட் இந்த மாதிரி சாய்வாக வச்சாவே அதுவாக தானாக இந்த மாதிரி உருண்டு வர ஆரம்பிச்சிடும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அது தானாக கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், உடனடியாகவே இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. நான் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஆச்சு. அதுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ குறுக்கு நெடுக்குமா நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம கட் பண்ண பண்ண அது இறுக்கமாயிட்டே வருது பாருங்கள். நம்ம பார்த்தாவே தெரிஞ்சிடும். இப்போ ஃபேன் காற்றுக்குள்ள நம்ம அப்படியே விட்டு வச்சிடலாம். இது நம்ம ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தோன்னா நல்லா சூப்பராக கல் மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிடுங்க.
பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பள பளன்னு இருக்கும். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்குங்க. கண்டிப்பாக நம்ம இதை உடம்புக்கு எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது. இப்போது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்து விட்டிங்கன்னா எல்லாமே தாறுமாறாக உடஞ்சி வர ஆரம்பிச்சிடும். நம்ம தான் ஷேப்பு கொடுத்தோமே, ஷேப் இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். நமக்கு வேணும்னா அந்த ஷேப்பில் கூட நீங்கள் உடச்சி எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி எல்லாம் இந்த மாதிரி கத்தி வச்சு உடச்சி விட்டுட்டேன். அதனால தான் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வருது. அல்லது நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு அதை மட்டும் வெளியே எடுத்துகிட்டு தனியாக நீங்கள் ஒவ்வொரு பீஸாக கூட உடச்சி எடுத்துக்கலாங்க. இது நம்ம எண்ணெய்க்கு மேலே ஊற்றிருக்கிறதுனால நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாது. நம்ம ஒரு டீ போடுறோம் அப்படின்னா கூட இதில் ஒரு பீஸ் எடுத்து போட்டு அப்படியே டீ போட்டு குடிச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு ரோஜா பூ டீ குடித்த மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது ரோஜா பூ டீ குடிக்கிறதுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. பொதுவாக நம்ம ரோஜா பூவை குல்கந்து தயார் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது நம்ம வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையான குல்கந்த் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு டம்ளரில் இதில் ஒரே ஒரு துண்டு மட்டும் எடுத்து போட்டுட்டு இதில் நல்ல சூடான தண்ணியை இப்படி ஊற்றி விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அது நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா சூடான தண்ணி படும்போது தான் அது கரையவே ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ட்ரையாக தான் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அல்வா மாதிரி கரைஞ்சி வருது பாருங்கள். இந்த மாதிரி கரைஞ்சி வர ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம இதை ஃப்ரிட்ஜுக்கு வெளியே வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. ஒவ்வொன்றும் கல் மாதிரியே இருக்கும். இதை நம்ம மிட்டாய் மாதிரி கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்னும் ரெண்டு பீஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கவும் செய்யலாங்க. சூப்பரான அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு தண்ணி இது. டெய்லி காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக சுறுசுறுப்பாக சுற்ற ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போ நம்ம ரெண்டு வெத்தலை எடுத்துக்கலாங்க. இந்த வெத்தலையை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது அதில் நான் வந்து ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு இப்படி கூட எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் நமக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது கூட நம்ம நட்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, இப்படி எந்த பருப்பு வச்சு சாப்பிட்டாலும் அதுவும் நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியதான். உங்களுக்கே தெரியும் வெத்தலை உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு. இது ஒன்று மட்டும் வச்சு நம்ம நிறைய விஷயங்களை செய்யலாம். இது டீ காஃபி மட்டும் இல்லை, இந்த மாதிரி நம்ம வெத்தலையில் வச்சு சாப்பிட்டாலும் நமக்கு சூப்பரான டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.